ஜனாதிபதி DroupadiMurmu நான்கு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அங்குள்ள போர் நினைவு தூணில் மலர் வளையம் வைத்து வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார். ராணுவத்தில் இறந்தவர்களின் உறவினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினார்.
என் பேர் மேஜர் முத்துக்குமார். நான் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் இராணுவ அதிகாரியாக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இன்றைக்கி வந்து இங்கே மாண்புமிகு குடியரசுத் தலைவர் வந்து எங்களோட இறந்த இராணுவ வீரர்களுக்காக கட்டியிருக்கிற வார் மெமோரியலுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு இராணுவ ஆப்ரேஷனில் மகனையும் ப்ளஸ் அவங்களோட கணவனை இழந்த வீர தாய்மார்களுக்கும் அவங்களோட வீர் நாரிஸ்னா வீர மங்கைகளுக்கும் நினைவு பொருள்லாம் கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்திட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இராணுவ கல்லூரியில் சிறப்புரையாற்றுறதுக்காக போயிருக்கேன்.
நிகழ்ச்சியில் ஜனாதிபதி முர்மு உரையாற்றினார். வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு அதிகாரிகள் பயிற்சி பெறுகின்றனர். பெண் அதிகாரிகளும் பயிற்சி பெறுவது முக்கியமானது. முப்படைகளிலும் பெண்கள் முக்கிய பங்காற்றி சாதனை புரிந்து வருகின்றனர். நம் நாட்டு எல்லையை பாதுகாக்க அரும் பணியாற்றும் ராணுவத்தினர் சேவையை எண்ணி நாடு பெருமை கொள்கிறது. தேசத்தை காக்கும் பணிக்கு அவர்களை அனுப்பி வைத்த குடும்பத்தாரின் நாட்டுப்பற்றையும் பாராட்டுகிறேன். எதிர்கால சவால்களை சந்திக்கும் வகையில் சுயசார்புடன் இந்தியா முன்னேறி வருகிறது. ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று அதிகளவில் ஏற்றுமதி செய்து வருகிறோம். ராணுவ தொழில்துறை நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. புதிய ராணுவ தளவாடங்கள் தயாரித்து வழங்குவதில் டிஆர்டிஓ புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ராணுவ தளவாடங்களை இந்தியா ஏற்றுமதி செய்கிறது. இது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட முப்பது மடங்கு அதிகரித்துள்ளது. மேக் இன் இந்தியா திட்டமே இதற்கு காரணம். வேகமாக மாறிவரும் புவியமைப்பு மாற்றத்தால் புதிய சவால்களை சமாளிக்க தயாராக இருக்க வேண்டும். உள்நாட்டு பாதுகாப்பு, சைபர் குற்றங்கள் மற்றும் தீவிரவாதத்தை சமாளிக்க வேண்டிய நிலை உள்ளது. காலநிலை மாற்றத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கான நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டும் என ஜனாதிபதி முர்மு கூறினார்.